திருப்பூர் வடக்கு வட்டத்தில் உள்ள P N road Poyampalayam bus நிறுத்தம் கிழக்கு பழைய அபிராமி தியேட்டர் சாலையில் உள்ள மெடிக்கலில் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் மணியளவில் மாத்திரை வாங்க வந்தார். திடீரென மயக்கமடைந்து தானாக கீழே விழுந்துள்ளார். இது தொடர்பாக உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் வந்தது பரிசோதித்த போது ஏற்கெனவே உயிரிழந்தார் என தெரிவித்தனர். மேற்படி உயிரிழந்தவர் போயம்பாளையம் கிழக்கு பொம்மநாயக்கன் பாளையத்தில் வசித்து வருகின்ற உடுமலைப்பேட்டை தேவானாம் புதூர் பகுதியைச் சேர்ந்த காளிமுத்து மகன் ரமேஷ்குமார் நாற்பத்திரண்டு வயது ஆவார். உயிரிழந்த ரமேஷ்குமாருக்கு திருமணமாகி கீதா என்ற மனைவியும் பதினாறு பதினொன்று வயதில் இரண்டு மகன்கள் உள்ளனர். மேற்படி உயிரிழந்த ரமேஷ்குமார் பெரியார் காலனியில் உள்ள பஞ்சு மில்லில் ஆபரேட்டராக பணியாற்றி வந்தார். இது தொடர்பாக அனுப்பர்பாளையம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.